வணக்கம் நண்பா. Sivakarthikeyan ஓட 25வது படமான Parasakthi படத்தோட டைட்டில் டீசரை இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மக்கள் மத்தியில மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய டைட்டில் டீசரா மாறி இருக்கு. அதுக்கு காரணம் இந்த படத்துல சூர்யா அவர்கள் நடிக்க வேண்டியதா இருந்தது. அவரோட 43வது படம் புறநானூறுங்கிற ஒரு டைட்டிலோட சுதா மேம் டைரக்ஷன்ல சூர்யா, துல்கர் சல்மான், விஜய் வர்மா, நஸ்ரியான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேஸ்டிங்கோட ஒரு ப்ரோமோ ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இவங்க காம்போல ஆல்ரெடி Soorarai pottru மிகப்பெரிய 5 நேஷனல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. சூர்யா அப்படிப்பட்ட டைரக்டரோட இருந்து இந்த படம் வேணாங்க, நீங்க வேற யாராவது வச்சு பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி விலக காரணம் என்ன? அதுக்கு ஒரே காரணம் அந்த படத்தோட கதை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. ஆமாங்க, இந்த படத்தோட கதை பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்தி எதிர்ப்பு, அதாவது 1965ல நடக்கப்பட்ட ஒரு ஹிந்தி எதிர்ப்பை மையமா வச்சுதான் அந்த படம் உருவாகப்படும். நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்க போட்டோல லெப்ட் சைடு ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு மாணவன் இருக்கார்ல, அந்த ஹிந்தி எதிர்ப்புல உயிரிழந்த இந்த மாணவனோட அந்த ரியல் லைஃப் ஸ்டோரியை தான் நம்ம Sivakarthikeyan இந்த படத்துல நடிக்க போறாரு. இது ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி உருவாகிற ஸ்டோரி தான். இந்த படம் ஒரு மிகப்பெரிய அரசியலை பேசும் படமா இருக்கிறனால சூர்யா இந்த படத்துல இருந்து விலகிட்டாரு. அதாவது ஹிந்தில சூர்யாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஹிந்தி எதிர்ப்பு வச்சு படம் எடுக்கும்போது அந்த ஆடியன்ஸ்ல கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆக மாட்டாங்க. இதுவும் கூட ஒரு பக்கம் காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற பட்சத்திலையும் நம்ம சூர்யாஸோட லைன் அப்ஸையும் பார்க்கணும். அவரோட லைன் அப்ல இன்னும் பல இயக்குநர்கள் வெயிட்டிங்லேயே இருக்காங்க. வெற்றிமாறனுக்கு இப்பதான் சூர்யா சார் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. சோ அதனால லைன் அப்பையும் பார்த்துட்டு இந்த படம் Sivakarthikeyan போயிருக்கு. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, சூர்யா அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாருன்னா ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கும் தமிழ் சினிமால அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் அதே இம்பாக்டை Sivakarthikeyan அவர்கள் கிரியேட் பண்ணுவாரா இந்த படம் மூலமா? வெயிட் பண்ணி பார்ப்போம் நண்பா. Sivakarthikeyan ஓட சினிமா கரியர்ல இந்த Parasakthi படம் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும். அதாவது சூர்யா அவர்கள் எப்படி நந்தாவோ, சியான் விக்ரமுக்கு எப்படி சேதுவோ, அதே போல Sivakarthikeyan உக்கு இந்த படம் ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்குங்க நம்பப்படுது.